சங்கீதம் 9:10 வசனம்.
கர்த்தாவே, உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறதில்லை. ஆதலால் உமது நாமத்தை அறிந்தவர்கள் உம்மை நம்பியிருப்பார்கள்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமம் துதிக்கப்படுவதாக. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த நாள் தியானத்துக்கு ஆண்டவர் தந்த இந்த நல்ல வசனத்துக்காக ஆண்டவரை துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். இங்கே இந்த சங்கீதக்காரன் சொல்லுகிறார், உம்மை தேடுகிறவர்களை கர்த்தாவே, உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுவதில்லை அப்படி என்று சொல்லி, அது அடுத்தபடியாக சொல்லப்பட்டிருக்கு, ஆதலால் உம்மை நாமத்தை அறிந்தவர்கள் உம்மை நம்பியிருப்பார்கள். தேடுறவங்களை ஆண்டவர் கைவிடுகிறதில்லை. அதனால் அவர் நாமத்தை அறிந்தவங்க என்ன பண்ணுவாங்களாம்? அவரையே நம்பியிருப்பாங்களாம். இப்போ ரெண்டு காரியங்கள் சொல்லப்பட்டிருக்குது. தேடுகிறவர்களை கைவிடுவதில்லை. நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்ட ஆண்டவர்? அவரை தேடுறவங்களை, அவரை நோக்கி பார்க்கிறவங்களை, அவர் நோக்கி கூப்பிடுறவங்களை, அவருடைய அன்பினால் நிறைந்து வாழ விரும்புகிறவங்களை அவர் ஒருபோதும் என்ன பண்ணுறதில்லை, கைவிடுவதே இல்லை. அநேகர் சொல்லுவாங்க, ஆண்டவர் என்னை கைவிட்டுட்டார், ஆண்டவர் என்னை கைவிட்டுட்டார் என்று சொல்லி. உலகத்தில் அநேக மக்கள் அப்படி தான் இன்றைக்கி புலம்பிக் கொண்டிருக்கிறாங்க. ஆண்டவர் ஒருபோதும் எந்த ஒரு மனிதனையும் கைவிடுவதே இல்லை. இந்த உலகத்தில் வாழ்கிற எல்லா மனிதனுக்கும் அவர் எப்படி காணப்படுகிறார்? நன்மை செய்யக்கூடியவராக காணப்படுகிறார், உதவி செய்யக்கூடியவராக காணப்படுகிறார், பாதுகாக்கக்கூடியவராக காணப்படுகிறார். அவர்களை நடத்துகிற பாதையிலெல்லாம் அவருடைய கதை என்ன? அவருடைய கரம் அவர்களோடு கூட இருந்து அவர்களை வழிநடத்தி கொண்டே இருக்கும். இதை அநேகர் அறியாமல் என்ன செய்கிறாங்க? ஆண்டவர் கைவிட்டுட்டார், ஆண்டவர் கைவிட்டார். அப்போ இந்த கடைசி நாளுக்கு நாம் என்ன பண்ணக்கூடாது? ஒருபோதும் ஆண்டவரை குறித்து நாம் அப்படி சொல்லக்கூடாது. எந்த ஒரு காரியத்தில் ஆண்டவர் என்ன பண்ணுறதில்ல, நம்மை கைவிடுவதில்லை. நமக்கு சம்பவிக்கவில்லை என்றாலும், அந்த காரியத்தில் நமக்கு ஜெயம் கிடைக்கவில்லை என்றாலும், நாம் எதிர்பார்த்தது நடக்கவில்லை என்றாலும், நாம் என்ன சொல்லக்கூடாது? ஆண்டவர் கைவிட்டு விட்டார் என்று ஒருபோதும் சொல்லக்கூடாது. நம்முடைய ஆண்டவர் நன்மையானதை நமக்கு தரக்கூடிய ஆண்டவர். அநேக காரியங்களில் தடை காணப்படலாம், அநேக காரியங்கள் ஜெயம் கிடைக்காமல் காணப்படலாம், அநேக காரியங்களை நாம் விரும்புவது நடக்காமல் காணப்படலாம். அதனால் நாம் என்ன செய்ய சொல்லக்கூடாது? ஆண்டவரை இந்த காரியங்களெல்லாம் என்னை கைவிட்டுட்டாரே என்று சொல்லி நாம் கலங்காமல் பாரப்படாமல் நாம் என்ன பண்ணோம்? கர்த்தர் கரத்தில் ஒப்புவித்து அந்த காரியங்களுக்காக நாம் என்ன பண்ணோம்? ஆண்டவர் நோக்கி பார்த்து ஜெபிக்கக்கூடியவங்களாக காணப்படும். இப்படி காணப்படும் போது நிச்சயமாக தேவன் என்ன பண்ணுவார்? நமக்கு நம்மை நடத்துகிற பாதையெல்லாம் சமாதானத்தோடு காத்துக்கொள்வார். நமக்கு எந்தெந்த நாட்கள் எதை தர வேண்டுமோ அதை தந்து நம்மை நடத்துவார், நம்மை உயர்த்துவார், நம்மை ஆசீர்வதிப்பார், நம்மை பலப்படுத்துவார். இன்னும் கூட அடுத்த பகுதியில் சொல்லப்பட்டிருக்கிறது, உமது நாமத்தை அறிந்தவர்கள் உம்மை நம்பி இருப்பார்கள். அப்போ ஆண்டவர் நாமத்தை அறிந்தால் தான் என்ன பண்ண முடியும்? அவரிடத்தில் நாம் நம்பிக்கை வைக்க முடியும். ஆண்டவர் நாமம் எப்படி, நாம் எப்படிப்பட்ட நாமம், என்பதை நாம் நன்றாக அறிந்திருக்க வேண்டும். கல்வாரி சிலுவையில் சிந்தின இரத்தத்தின் மூலமாக நாம் அந்த நாமத்தை அறிந்திருக்கிறோம் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அநேக சமயங்கள் நாம் என்ன பண்ணுறதில்லை, அதை உணராமல் ஜீவிக்கிறோம். அப்படியாக அந்த நாமத்தை நாம் உணர்ந்திருக்கும் போது, அறிந்திருக்கும் போது, அந்த நாமத்தின் மூலம் நாம் பெற்றுக்கொண்ட நன்மைகளை நாம் உணர்ந்து ஜீவிக்கும் போது நிச்சயமாக ஆண்டவர் என்ன பண்ணுவார்? அந்த நாமத்தின் மேன்மை இன்னும் நமக்கு வெளிப்படுத்தி வெளிப்படுத்தி கொடுத்து கொண்டே இருப்பார். அப்போ கல்வாரி இயேசு சிலுவையின் மூலமாக சிந்தப்பட்ட இரத்தத்தினால தான் இயேசு கிறிஸ்து நாமத்தை நாம் அறிந்து கொள்ள முடியும். அப்போ இந்த நாமத்தை அறிந்திருக்கிறவங்க என்ன பண்ணணும்? அவர் நாமத்தின் மீது இன்னும் நம்பிக்கை வைக்கணும். அப்படின்னு அதிக அதிகமாக நாம் அவர் நம்ம நாமத்தின் மீது நம்பிக்கை வைக்கும்போது நிச்சயமாக தேவன் என்ன பண்ணுவார்? நம்மை மேலும் மேலும் தொடர்ந்து நடத்தி கொண்டே இருப்பார், பாதுகாப்பார். கர்த்தர் தாமே அந்த வசனங்களால் நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். கிருபையும் சிநேகமும் நிறைந்த நல்ல தெய்வமே, நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளை ஆசீர்வதிங்க. இந்த வசன பிரகாரமாக ஆண்டவரே நாங்கள் உம்மிடத்தில் நம்பிக்கை வைக்க உதவி செய்யுங்க. ஆண்டவரே, உம்மை தேடுகிறவர்களை நீ ஒருபோதும் கைவிடுவதில்லை. அதற்காக நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து நடத்துங்க, காத்துக்கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க. இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென்.